ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம அனைத்து பிரியாணிக்கும் கத்திரிக்காய் புளிப்பு பார்க்க போகிறோம். ஈஸியான செய்முறை, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போது நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம். நமக்கு இந்த கத்திரிக்காய் புளிப்பு, வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய், இது எல்லாமே நாட்டு கத்திரிக்காயில் செஞ்சால் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டும் வாசனையும் அதிகமாக கிடைக்கும். சில டைமில் அந்த கத்திரிக்காய் கிடைக்காது. அந்த டைமில் இந்த கத்திரிக்காய் வாங்கி தருவாங்க. இதையும் நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் அதில் வாசனையும் அந்த கொஞ்சம் டேஸ்ட்டும் கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ நான் வெட்டினேன் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி உருளைக்கிழங்கு நீட்டு வாரத்தில் சைஸ் மாதிரி வெட்டிக்கிங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போது நம்ம ஒரு தேவையான வட்டா எடுத்துக்கிட்டு அதில் ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிறோம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், புளிப்பு வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு பார்க்கும்போது லைட்டாக தான் புளிப்பு இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை சுண்ட வைக்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு அது என்னன்னு புரியும். இப்போது 1.5 கிலோ தக்காளி நான் நல்லா ஸ்லைஸாக வெட்டி இந்த புளி தண்ணி கூடயே சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு 300 கிராம் அளவுக்கு ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த புளி தண்ணி கூட நம்ம தேவையான உப்பு சேர்த்து அதை கூட மஞ்சத்தூள் சேர்க்குறோம். மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். இதை நான் கலர் கிடைக்கிற இடத்துல சொல்கிறேன், நல்லா தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அந்த தக்காளியும் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்த இல்லையா, இதை நம்ம ஒரு கையால் நல்லா பிசைஞ்சு நல்லா புளி தண்ணி கூட கரைச்சிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். முக்கியமாக இதுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கணும், வச்சா எத்தனை பேர் சாப்பிடலாம், அதை நான் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது தண்ணியை ஊற்றி ஒரு பக்கம் நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா கொதித்து நாம் இப்போது அரை வட்டா தண்ணி வச்சா நமக்கு கா வட்டா வர வரைக்கும் நல்லா தண்ணி கொதித்து சுண்டணும். இந்த புளி தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு கொதித்து அது குறையுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போது தனியாக நம்ம வெங்காயம் கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு ஒரு வாணலை வச்சுட்டோம். அந்த வாணலில் இப்போது நமக்கு 1 லிட்ரு நல்ல எண்ணெய் தேவை. அதில் இந்த தாளிப்புக்கு 1/2 லிட்ரு நல்லெண்ணெய் இப்போ சேர்த்துட்றோம். கடைசியாக நம்ம செஞ்சு முடித்து மேலே ஊற்றி இறக்கி நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக வாசனையோடு நல்லாயிருக்கும். நீங்கள் வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். எங்கள் சேனல் வீடியோவை புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீங்கள் இந்த வீடியோ மட்டும் இல்லை, எங்கள் சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ, வெஜிடேரியன் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம அது கூட 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிட்டு 50 மிளகு, 50 சீரகம், 50 வடகம், இதை ரொம்ப அதிக அனல் இல்லாமல் ஒரு மிதமான சூட்டில் வச்சு நம்ம இதை உடனே உடனே சேர்த்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி பச்சை மிளகாய் போட்டு இப்போ இது கூட நம்ம 2.5 கிலோ வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக வெட்டி இப்போது இந்த இவ்வளோ தூரம் நம்ம சேர்த்தல, இது கூட வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக, அதாவது குழஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் பொன்னிறமாகிடக்கூடாது, கொஞ்சம் கண்ணாடி பதத்த அளவுக்கு. அப்போ தான் நம்ம கத்திரிக்காய் கூட கொதிக்கும் போது அந்த வெங்காயம் கரெக்டான பக்குவத்தில் நமக்கு குழஞ்சி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கிங்க.
ஏன்னா வானலில் வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும் நமக்கு. அதனால தான் நாங்கள் வானலில் அதிகமாக இந்த தாளிப்பு செய்கிறதெல்லாம் வானலில் செய்வோம். எங்களுக்கு தீச்சல் பிடிக்காது, பக்குவம் பதம் எல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். நமக்கு வேலையும் நல்லா ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கலாம். இப்போது நம்ம இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே இது கூட அரைச்ச பூண்டு சாந்து சேர்த்துக்கிறோம். பூண்டு சாந்து 200 கிராம் அளவுக்கு பூண்டு சாந்து நான் சேர்த்துக்கிறேன். எப்போவும் நம்ம சேனல் வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் பூண்டு சாந்து சேர்த்த உடனே வெங்காயத்து கூட நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அந்த டைமில் நாம் வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காய், அதாவது நான் முன்னாடி கூட உருளைக்கிழங்கு அப்படின்னு சொன்னேன். அதாவது உருளைக்கிழங்கை நம்ம பொரியல் செய்கிறதுக்கு நீட்டு வாரத்தில் வெட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கத்திரிக்காயை வெட்டி நீங்கள் சேர்த்து வதக்குனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். முன்னாடி நான் 1.5 கிலோ அளவுக்கு தக்காளியை அந்த புளிப்பு தண்ணி கூட சேர்த்து கொதிக்க வச்சுட்டேன். இப்போது இந்த தாளிப்பு கூட அரை கிலோ தக்காளி மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வதங்கின உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். அதாவது நமக்கு நாட்டு கத்திரிக்காய் சீக்கிரமாக வதங்கிடும். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்க லேட்டாகும். அதனால் முக்கால் பதம் அளவுக்கு தான் நீங்கள் குழைச்சி வதக்கணும். நீங்கள் அதிகமாக போட்டு இங்கே நல்லா வதக்கிட்டிங்கன்னா கத்திரிக்காய் அந்த புளித்தண்ணியில் கொதிக்கும் போது ரொம்ப குழ குழப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு அந்த நான் தூக்கி ஊற்றி கட்டுறேன் கடைசி அந்த மாதிரி பதத்தில் கிடைக்காது. இப்போது நல்லா பாருங்கள், இந்த புளித்தண்ணி கொதித்து நமக்கு வச்ச தண்ணியிலேருந்து பாதி அளவுக்கு கீழே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நெருப்பு வருது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வானலில் செய்யும் போது நம்மளோட அந்த அனல் பதம் இருக்கு இல்லையா, நம்ம செய்கிற அந்த எண்ணெய் அளவோ இல்லை அந்த பொருளோடையோ அதுக்கு மேலே அனல் வர மாதிரி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட்டு இருக்கும்போது நீங்கள் கிளறும் போது இந்த எண்ணெய் போய் அந்த ஹீட்டு மேலே பட்டு இந்த மாதிரி நெருப்பு வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க, சரிங்களா? இப்போ நான் செய்யும் போது ஏன் வந்துச்சுன்னா உங்களுக்கு இதை ஒரு காமிக்கணும், ஒரு வீடியோவாக காமிக்கணுன்றதுக்காக தான் சும்மா லைட்டாக செஞ்சேன், சரிங்களா? இப்போது நம்ம அதை வதக்கின அந்த கத்திரிக்காயை நல்லா அந்த ஏற்கனவே புளித்தண்ணி கொதிச்சிருக்குல்ல அது கூட எடுத்து கொட்டிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதை தூக்கி திரும்ப அடுப்பு மேலே வச்சு நம்ம அரைச்ச தேங்காய், முக்கியமாக தேங்காய் தான் இந்த புளிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல டேஸ்ட்டும் அந்த கெட்டியாக இருக்கும். இந்த தேங்காய் தான் நமக்கு கடைசியாக உதவுது, சரிங்களா? இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன் பாருங்கள். அந்த கலர், இந்த கலர் எங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னா அந்த மஞ்சத்தூளும் அந்த புளித்தண்ணியும் சேர்ந்து, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா தூக்கி அள்ளி ஊற்றி காமிக்கிறேன்னு, பாருங்கள் அப்படியே லேசாக கிரேவி மாதிரி அந்த கத்திரிக்காய் முக்கால் பதத்துக்கு நமக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கணும். அதாவது கரம் மசாலா ஒரு 30 கிராம், மல்லித்தூள் 50 கிராம், மட்டன் மசாலா ஒரு 30 கிராம். கண்டிப்பாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் வெஜிடபிள் பிரியாணிக்கு தால்ச்சாவுக்குலாம் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் மட்டன் தூள் சேர்க்க தேவையில்லை, சரிங்களா? இப்போது இந்த மட்டன் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் அதே போல் ஜீரகத்தூள் இதில் சேர்க்குறத நான் காமிக்கல. ஒரு 15 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும், நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது என்னுடைய சேனல் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய மல்லித்தூளை மட்டும் அதிகமாக சேர்த்துப்பேன். ஏன்னா நல்ல வாசனை கிடைக்கும், நமக்கு நல்ல குழகுழப்பு கிடைக்கும், அது சாப்பிடும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். மல்லித்தூள் அதிகமாக நான் சேர்த்துப்பேன். நீங்களும் சேர்த்து சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கு இப்போ கத்திரிக்காய் ரெடி. நான் அள்ளி இப்போ ஊற்றி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவம் வந்த உடனே நான் மீதி இந்த 1/2 லிட்டர் எண்ணெய் சொன்னேன் இல்லையா, முன்னாடி நம்ம நல்ல எண்ணெய் 1/2 லிட்டர் தான் ஊற்றணும். இப்போது 1/2 லிட்டர் மீதி உள்ள மேலே இதை மாதிரி ஊற்றி அதுக்கு தேவையான கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போடணும்னு அவசியம் இல்லை. அது நமக்கு போட்டோன்னா அந்த கத்திரிக்காய் கூட முந்திரி பயிறு இருக்கும்போது நம்ம பார்க்கவும் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி நம்ம கீழே இறக்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் எள்ளை நம்ம அப்படியே ஒரு ஒரு இட்லி பொடி அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி அதை மேலே சேர்த்துக்குங்க. நல்ல வாசனை கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் நம்ம கடைசியாக நெய் ஒரு 100 கிராம் நெய் அளவுக்கு மேலே சேர்த்துட்டு ஒரு கிளறி விட்டிங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் சூப்பராக ரெடி. இந்த மாதிரி அளவில் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு நாங்கள் பிரியாணி செய்யும் போதெல்லாம் எங்கள் கத்திரிக்காய் தான் ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லி எங்களை பாராட்டுவாங்க. அதே போல் செய்கிற அந்த செய்முறையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த செய்முறை ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கே ஒரு வளர்ந்து வர மாஸ்டர் இந்த வீடியோ பார்த்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எங்கள் சேனல் வீடியோ அதோட தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள். நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணி அளவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு, ஒரு வாளி தண்ணி, அதாவது ஒரு வாளி தண்ணி 6 லிட்டரு தண்ணி வரும். அப்போது 6 லிட்டரு தண்ணி, ஒரு வாளி தண்ணி, பாதி தண்ணி நம்ம புளி தண்ணிக்கும் பாதி தண்ணி நம்ம தாளிப்புக்கும் சேர்த்தா 25 பேர் சாப்பிட்லாம். இதை வச்சு நீங்கள் அப்படியே கணக்கு பண்ண வேண்டியது தான். அதிகமாக சேர்க்க சேர்க்க, அதிகமாக செய்ய செய்ய நமக்கு தண்ணி அளவு கொஞ்சமாக குறையும். இது எல்லா உணவுக்கும் சரி தான். பிரியாணி செய்யும் போதும் சரி, குழம்பு வைக்கும் போதும் சரி, அதிகம் செய்ய செய்ய நமக்கு அளவுகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் செஞ்சிக்கிற அளவு 60 பேர்லேருந்து 80 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் கத்திரிக்காய். அப்புறம் நான் எத்தனை தண்ணி வாளி ஊற்றிருப்பேன், எப்படி செஞ்சுருப்பேன்னு பார்த்துக்கங்க. இதை வச்சு தான் இங்கே கணக்கு பண்ணணும். நாங்கள் செய்முறையும் ஒரு அளவும் தான் சொல்ல முடியும். கைப்பக்குவம்ன்றது நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய முயற்சினாலையும் உழைப்பினாலும் மட்டும்தான் கிடைக்கும். நான் எப்படி சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஐட்டம் இந்த அளவை பார்த்து நீங்கள் செய்கிறீங்கன்னு வை. அப்போது நீங்கள் தண்ணி ஊற்றுவீங்க, செய்வீங்க. இதில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சா இல்லை தண்ணி ஆயிடுச்சா, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு அடுத்த ஐட்டம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு மாஸ்டர் ஆகிட்டீங்க. சரிங்களா? நமக்கு அந்த செய்கிற பதம், அளவு, பக்குவம், பொறுமை இதெல்லாம் தான் நீங்கள் அந்த மாஸ்டர் ஆகிறதுக்கான ஒரு வழிமுறையை கொண்டு வரும். நான் கடைசியில் அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்குது. இந்த வளர்ந்து வரும் மாஸ்டர்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் இந்த சொல்கிற டிப்ஸெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தப்பே இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக செய்வீங்க.
அதனால தான் புது வியூவர்ஸ் நீங்கள் வீடியோவாக பார்க்குறீங்கன்னா நான் செய்கிற செய்முறை வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம செய்கிற அளவு எத்தனை பேருக்கு வரும்ன்றது நம்ம வைக்கிற பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏதோ நான் மானு வச்சேன்னு சொல்லி அள்ளி வாரி வச்சுட்டு போனால் கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு கேட்டு நிறையா வைக்கணும். அந்த மாதிரி பரிமாறினா தான் நமக்கு 100 பேர் கூட இந்த கத்திரிக்காவை நம்மளுக்கு சர்வ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போது இந்த கத்திரிக்காய் ஏன் நம்ம பிரியாணி கூட சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பிரியாணி ஒரு எண்ணெய் பொருள். அந்த எண்ணெய் பொருள் வந்து நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கெடுதி வரக்கூடாது. அப்படி கொழுப்பை கரைக்கிறதுக்காக தான் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றோம். அதனால தான் கத்திரிக்காவை நான் எண்ணெய் அதிகமாக சேர்க்காம கரெக்டாக சேர்ப்பேன். சில பேர் நல்லா எண்ணெயில் வறுத்து இப்போ பொரித்து எடுத்து கத்திரிக்காயில் எண்ணெய் தலை தலைன்னு இருக்கிற மாதிரி சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க.